அல்லாஹ் சொல்லுவான், அதாவது ஒவ்வொரு 1000 பேர்ல, ஒவ்வொரு 1000 பேர்ல 999 பேர் கூட்டிட்டு போங்க. 1% கூட இல்ல, 1% கூட இல்ல. நரகத்திற்கு போற சஹீஹுல் புகார்ல வரக்கூடிய ஆதாரபூர்வமான Hadhees. அது எவ்வளவு பேரை நரகத்துக்கு கூட்டிட்டு போவோன்னு கேட்டா ஒவ்வொரு 1000 பேர்ல 999 பேர் கூட்டிட்டு போயிரு. அவ்வளவு பேர் இருக்காங்க இந்த சபையில. இந்த விசாரணையில பார்த்து 1000க்கு ஒண்ணுதான் தேரும். எவ்வளவு தேரும்? 1000க்கு ஒண்ணுதான் தேரும் நரகத்துக்கு சொர்க்கத்துக்கு போறது. சொர்க்கத்துக்கு போறதுன்னு தேர்றது எத்தனை? 1000த்துல ஒண்ணுங்கிற சொர்க்கத்துக்கு போயிரும். ஒவ்வொரு 1000 பேரில் 999 பேரை கூட்டிட்டு போன உடனே சஹாபாக்களுக்கு அதிர்ச்சி. 1000த்துல 999? நாங்கள் எங்கள யார் தேர்வா, எங்கள யாரும் தேர்வா இந்த மாதிரி இருந்தா சஹாபாக்கள் கேட்கிறாங்க. இது மக்களுக்கெல்லாம் முகமெல்லாம் அப்படி அதிர்ச்சி ஆயிடுச்சு. இவ்வளவு கம்மியான தொகையா இருந்தா ஒருத்தன் தர மாட்டோமே, நம்ம தான் அல்லாஹ்வை நம்பி இருக்கிறோம், ரசூலை நம்பி இருக்கிறோம், இப்படி இருக்கும்போது 1000த்துல ஒண்ணுங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்ச எண்ணிக்கையா இருக்குதுன்னு சொல்லும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்க வந்து இப்படி நினைக்காதீங்க, சொர்க்கத்துக்கு போற ஆட்கள் இருக்குல்ல, அதுல மொத்தம் ஒரு 10,000 பேர் போனாங்கன்னு சொன்னா உதாரணத்துக்கு அதுல கால்வாசியா நீங்கள் இருப்பீர்கள் அப்படிங்கிறாங்க. இருக்கிற நீங்க எவ்வளவு, உங்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பேர் இருப்பீங்க? உம்மத்தை முகமதியா பொறுத்த வரைக்கும் ருபு அஹ்லில் ஜன்னா. முதல்ல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வேற ஒரு நம்பர் வச்சுக்கிட்டாங்க. முதல்ல ஒரு சந்தோஷமான செய்தியை சொல்லும் பொழுது இப்படித்தான் சொல்லணும். சந்தோஷமான செய்தி சொல்லணும். 1 கோடி ரூபாய் ஒருத்தனுக்கு பரிசு விழுந்துக்கணும் வைங்களா, 1 கோடி ரூபாய் அது செத்து போயிருவான். அது சொன்ன உடனே ஒரு 10 லட்சம் வந்தா என்ன செய்வ? உனக்கு விழுந்திருக்கு. கொஞ்ச நேரம் சென்று 25 விழுந்துருச்சுப்பா, ஒரு 50 விழுந்துருச்சுப்பா, 1 கோடி தான் என்ன செய்யும்? அவன் வந்து அந்த இதயம் தாங்குறதுக்கு பக்குவப்பட்டுக்கணும். அந்த அதிர்ச்சியை தாங்குவதற்கு கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்பட்டுக்கணும். இது மகிழ்ச்சியான செய்தியை சொல்லும் பொழுது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அந்த மொத்த சொர்க்கத்துக்கு போறாங்க இல்லப்பா, அதுல ஒரு காவாசி நீங்க இருந்தா போதும்ல அப்படின்னு கேக்குறாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கப்பர் அல்லாஹ் அக்பர்ங்கிறாங்க சஹாபாக்கெல்லாம். ஏன்னா 1000த்துல ஒண்ணுங்கிறதுல வந்து இப்ப காவாசியா போச்சுல, அதாவது 1000த்துல ஒண்ணுங்கிற கணக்குல மாற்றம் இல்ல. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து அம்புட்டு மக்களையும் சேர்த்து பார்த்தோம்னா 1000த்துல ஒண்ணுங்கிறதுல மாற்றம் இல்ல. ஆனால் வேற உம்மத்துடைய எண்ணிக்கைகள் வந்து நரகத்துக்கு போறதுல ஜாஸ்தியா இருக்கும். 10,000த்துல ஒண்ணு கூட அதுல சேராது சொர்க்கத்துக்கு, உங்கள கொஞ்சம் கூட தேரும். அதனால மொத்த சொர்க்கத்துக்கு எத்தனை பேர் போறாங்களோ அதுல கால்வாசி நீங்க இருப்பீங்க, முக்கால்வாசி நரகத்துக்கு போகும் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுபடியும் சொல்றாங்க, சுலுசாகலில் ஜன்னா. அந்த சந்தோஷத்தை காட்டினோடனே சொர்க்கவாசிகளில் 3ல் 1 பங்கு நீங்களாக இருப்பீர்கள்.
அப்படிங்கிறாங்க. இப்ப கப்பர்னா 3ல 1ங்கிற 33% ஆச்சுல, 25% சொல்லிவிட்டு 3ல் 1ண்டா 33% மேல போச்சு. அப்ப இன்னும் கொஞ்சம் சந்தோஷப்படுறாங்க. அப்புறம் ரசூலுல்லாஹி சொல்றாங்க, சும்மா கால சத்துரு அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகள்ல பாதி 50 தான். மொத்த சொர்க்கத்துல 1 கோடி பேர் போனாங்கன்னா 50 லட்சம் பேர் நீங்களா தான் இருப்பீங்க. உம்மத்த முகமதியா பாதி, அம்புட்டு சமுதாயமும் சேர்ந்து பாதி. சொர்க்கத்துக்கு போற கூட்டத்துல மொத்தம் எத்தனை கோடி பேர் போறாங்களோ அதுல சரி பாதி யார் இருப்பா? உம்மத்த முகமதியா இருக்கும் அப்படிங்கிறாங்க. அப்ப வந்து இதுல இன்னும் நீங்க கவனிக்கணும், மொத்தம் நம்ம பாதி இருக்கிறோம்னு கேட்டா உலக மக்கள்லாம் சேர்ந்து இந்த உம்மத்த முகமதியா அளவுக்கு தான் இருப்பாங்கன்னு வருது நம்பர்ல, அப்படித்தானே வருது. அதாவது நம்ம ஒரு பாதி இது நம்ம எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா மொத்தம் உள்ள மக்கள் தொகையில எவ்வளவு இருக்கு, நம்ம பாதி இருப்போம்னு நினைச்சிடாதீங்க. சொர்க்கத்துக்கு போறதுலாம் உங்களுக்கு பாதி கிடைக்குது. உலக மக்கள் தொகையில நீங்க எவ்வளவு இருப்பீங்கன்னு கேட்டா நம்ம நினைக்கிற அந்த உலகம் எப்ப தோன்றுச்சுன்னு கேட்டா சில பேர் என்ன செய்வாங்க, 10,000 வருஷம் ஆச்சு, 7,000 வருஷம் ஆச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வரைக்கும் ரசூலுல்லாவுக்கு 53 தலைமுறை வச்சுக்கிறவங்க இருக்காங்க. நம்ம இல்ல, நம்மளால என்ன செய்வாங்கன்னா ரசூலுல்லாவுக்கு தலைமுறை சொல்லும் பொழுது ரசூலுல்லாவுடைய வாப்பா, அவங்க வாப்பா, அவங்க வாப்பா, அவங்க வாப்பான்னு போய் ஒரு 53வது ஆள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம்ன்றாங்க. இவங்க கணக்குப்படி 5000 வருஷம் கூட ஆகாது உலகம் தோன்றி. இந்த 53 தலைமுறைனா எவ்வளவு வரும்? 5000 வருஷத்துக்கு 10,000 வருஷத்துக்குள்ள முடிஞ்சு போயிடும் உலகம். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பிறந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டு ஒரு 10,000 வருஷம் தான் ஆகுதுன்னு இவங்க கணக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க இப்படி சந்தோஷப்படுறீங்கல்ல, ஆனா மொத்த மக்கள் தொகையில அங்க நிறுத்துற மக்கள் தொகை இருக்க அதுல உம்மத்த முகமதியா எவ்வளவு இருக்கு உங்களுக்கு தெரியுமான்னு கேக்குறாங்க. மொத்த மக்கள் தொகையில என்னுடைய சமுதாயம் எவ்வளவு இருப்பார்கள் தெரியுமா என்று கேட்கிறாங்க. தெரியாதுன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கருப்பு கலராக இருக்கிற ஒரு காளை மாடு, கண்ணங்கரையில் என்று இருக்கக்கூடிய ஒரு காளை மாட்டுல ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்குது. கருப்பு கலரா இருக்கிற காளை மாட்டுல எவ்வளவு இருக்குது? ஒரே ஒரு வெள்ளை முடி இருக்குது. இது எவ்வளவு, எத்தனை சதவீதம் இது? இவ்வளவுதான் நீங்க இருப்பீங்க. உலக மக்களோட எல்லாம் சேர்த்து கம்பேர் பண்ணி பார்த்தா எண்ணிக்கையில உம்மத்த முகமது அளவு எவ்வளவு வரும்? கருப்பு காளை மாட்டில் இருக்கிற வெள்ளை முடியை போல கருப்பு காளை மாட்டுல எல்லாம் கருப்பா இருக்க முடி, ஒன்னே ஒண்ணு வெள்ளையா இருக்கும். அந்த சதவீதத்துல நீங்க இருப்பீங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப இந்த உலகம் கண்டிப்பா 10,000 வருஷத்துக்கு தோன்றியது அப்படி இருக்காது. இப்ப நம்ம 600 கோடி இருக்கிறோமே, இந்த கோடி கூட 10,000 வருஷத்துக்கு வந்தாது வராது. அப்ப 50 லட்சம் வருஷம் 1 கோடி வருஷம் ஆகும்னு கணக்கு சொல்றாங்க கூட, அதுக்கு ஒட்டி வருது. 50 லட்சம் வருஷமா மக்கள் தொகை இருந்துகிட்டே இருந்தா தான் நீங்க கருப்பு காளை மாட்டுல வெல்ல முடியாம முடியும். 10,000 வருஷம் தான் ஆகுதுன்னு வைங்க, நீங்க பாதி அவன் பாதி இருப்பீங்க. 10,000 வருஷமா எவ்வளவு ஜனத்தொகை பெருகி இருக்குதோ அது அந்த 10 வருஷத்துக்கு நம்ம பெருகி இருக்கிறோம். 10,000 வருஷமா இருக்கிற ஜனத்தொகையை கூட்டினீங்கன்னா எவ்வளவு வருமோ அது இந்த 10 வருஷத்துக்கு நம்ம வந்து பெருகி பெருகி இருக்கிறோம். 600 கோடி எங்கேயோ போயிடுச்சு. எத்தனை மடங்கு, பல மடங்கா பெருகிக்கிட்டே போயிரு காட்சியை பார்க்கிறோம். ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி 30 கோடி பேர் தான் இருந்தோம். 50 வருஷத்துக்கு முன்னாடி இந்தியாவில இருந்தது 30 கோடி பேரு.
50 வருஷத்துல எவ்வளவு ஆச்சு? எத்தனை பெர்சன்ட் ஆச்சு? 70 கோடி அதிகமா இருக்கு. 30 கோடி என்ன இருக்கு? 70 கோடி அதிகமா, 3 மடங்கு அதிகமாகி போச்சு. அப்ப அந்த மாதிரி பெருகி இருக்கிறோம். இப்ப சமீப காலமாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மொத்த மக்கள் தொகை எடுத்து பாத்தீங்கன்னா பல்லாயிரம் கோடி பேரை படைச்சிருப்பான் அல்ல, பல லட்சம் கோடி பேர் படைச்சிருப்பான். அதுல நீங்க ஒரு 2000 கோடி, 3000 கோடி, 10,000 கோடி இருப்பீங்க. இது ரொம்ப கம்மி. ஆனா சொர்க்கத்துக்கு போற கணக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நீங்க வந்து 50 இருப்பீங்க. மொத்தமா சொர்க்கத்துல கிடக்கக்கூடிய, மற்ற சமுதாயத்துல எல்லாம் ஜாஸ்தியா ஏற்றுக்கொள்ள நபிமார்கள். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் 950 வருஷம் கத்துனாங்கல்ல, 100 பேர் கூட வரல இல்லைங்க. அதாவது ஏன் அப்படி இருக்கா நீங்க கவனிச்சு பார்க்கணும். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிரச்சாரம் பண்ணாங்க, 950 வருஷம் பிரச்சாரம் பண்ணி 100 பேராச்சும் வந்தாங்க. 900 வருஷத்துக்கு ஒரு ஆள் வந்தா கூட ஒரு 950 பேர் வரணும். 950 வருஷம் ஒரு வாழ்ந்திருக்காரு உலகத்துல. ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள் வந்திருந்தா கூட 950, அந்த நம்பர் கூட வரல. முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து 23 வருஷத்துல எத்தனை ஆயிரம் பேரு? இந்த காலத்துல விட்டுருவோம், அவங்க வாழ்ந்த காலத்திலேயே எவ்வளவு பெரிய சாம்ராஜ்யம். அப்ப முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு தான் இப்படி பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுத்தான். மத்தவங்க எல்லாம் நபிமார்களை கொன்றாங்க, இல்லைன்னா நபிமார்கள் துஆ செஞ்சு அழிச்சாங்க. ரெண்டுல ஒண்ணு நடந்துச்சு. ஒண்ணு வந்த நபியை கொலை பண்ணிவிட்டாங்க, ஒரு பேரும் வரல. இன்னொன்னு என்ன, நபிமார்களுக்கு இவங்க வரலன்னு பொறுக்க முடியாம போய் அவங்க அழிச்சு நாசமாக்கு. சாலிஹ் நபி கூட்டம் அழிக்கப்பட்டுச்சு, ஹூத் நபி கூட்டம் அழிக்கப்பட்டுச்சு, அதே மாதிரி நூஹ் நபியுடைய கூட்டம் அழிக்கப்பட்டுச்சு, யூனுஸ் நபியுடைய கூட்டம் அழிக்கப்பட போயிட்டு அல்லாஹ்வுடைய குதிரத்துல அது தப்பிச்சு வந்துச்சு. இப்படி எத்தனை நபிமார்கள் வந்து இறைவனிடத்துல ஷோய்ப் நபியுடைய கூட்டம், லூத் நபியுடைய கூட்டம், இப்ராஹிம் நபியுடைய கூட்டம், எல்லாம் நிறைய நபிமார்களுடைய சமுதாயம் எல்லாம் ஏற்றுக்கொள்ளாதனால அழிக்கப்பட்டாங்க. அப்ப ஏற்றுக்கொண்டவர்கள் ரொம்ப, அன்னைக்கு 1 லட்சம் பேர் இருந்தா 2 பேர் ஏத்திருப்பான். அன்றைக்கு 1 லட்சம் பேர் ஜனத்தொகை இருந்தா 2 பேர் ஏத்திருப்பான், அவ்வளவுதான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாள்ல மக்கள் எல்லாம் நிறுத்தப்படுவார்கள். நிறுத்தப்படும் போது சில நபிமார்கள் பல வருவாங்க. நபிமார்களுக்கு பின்னாடிதான் மக்கள் எல்லாம் அணிவகுத்து வருவாங்க. சில நபிமார்களோட லட்சக்கணக்கான பேர் வருவாங்க, சில நபிமார்களோட ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க, சில நபிமார்களோட நூத்துக்கணக்கான பேர் வருவாங்க, சில நபிமார்களோட ஒத்தடி ஜிட்ல வருவாங்க, 1 2 3 4 5 6 வருவாங்க, 9 வருவாங்க. சில நபிமார்கள் வருவாங்க, அவங்க மட்டுமே வருவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருத்தர் கூட வரலன்னு அர்த்தம். நபி அல்லாஹ் அனுப்புறான், அவர் எத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு இருக்கிறாரு, ஒரு பொண்டாட்டி கூட வரல. அதுல ஜோடியா வருவாங்கன்னு அல்லாஹ் ரசூலுல்லாஹ் சொல்லியிருப்பாங்க. பொண்டாட்டி கூட வரல, புள்ள கூட வரல, அண்ணன் கூட வரல, தம்பி கூட வரல, வாப்பா கூட வரல, அம்மா கூட வரல. அப்ப அந்த மாதிரி நபிகள் வந்து நபிமார்கள் சில பேர் வருவாங்கன்னு சொன்னா அப்ப அவங்க கூட தானே போவாங்க நரகத்துக்கு. நம்மள அப்படி இல்லையே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. இன்னைக்கு உலக ஜனத்தொகையில கால்வாசிக்கு மேல இருக்கிறோம்ல, நம்ம 25% மேல Islam த்தை ஏற்றவர்கள் இருக்கிறவங்க இன்னைக்கு உலகத்துல. அப்ப 25% மேல இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் இன்னைக்கு உலகத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்துல என்னன்னா 1 லட்சத்துக்கு ஒண்ணு கூட வரல.
ஒரு லட்சத்துக்கு ஒண்ணு கூட வரல. அதனால இந்த சொர்க்கத்துக்கு போவது முடிவு செய்யப்பட்ட கூட்டத்துல எவ்வளவு இருக்கும்னு கேட்டா, இந்த உம்மத்துல இந்த நம்மள பாதி விளங்கிட கூடாது, உங்கள பாதி கிடையாது. இன்னைக்கு 100 கோடி மக்கள் இருந்தா 50 கோடி சொர்க்கம் விளங்கிட கூடாது. எப்படி வழங்கணும்னு கேட்டா, எல்லா மக்கள்ல இருந்தும் சேர்த்து சொர்க்கவாசிகள் பிரிச்சு எடுக்கும் பொழுது உங்கள்கிட்ட 10% எடுத்தா கூட மற்றவர்கள்ட்ட எடுக்கிறதுக்கு பாதி நெருங்கிறது. அந்த மாதிரியாக வந்து நீங்கள் சொர்க்கத்துக்கு போவீங்கிறாங்க. எதுக்கு சொல்றோம்னு கேட்டா, அதிகமான பேர் நரகத்துக்கு எல்லாம் படைச்சிருக்கணும், நரகவாசிகளா தான் இருப்பாங்க. இதுல இது ஒரு முக்கியமா தெரிந்து கொள்ள இந்த செய்தி நீங்க பாக்குறதா இருந்தா சஹீஹுல் புகாரியில 4741, 3348 ஆகிய Hadhees கள் நீங்க பார்க்கலாம். இது ஒரு முக்கியமா தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அதே நேரத்துல சொர்க்கத்துக்கு நரகத்திற்கு போறதுல இவ்வளவு அதிகமா இருக்குன்னு நீங்க அதிர்ச்சி அடைய வேண்டியதில்லை. ஏன்னு கேட்டா, நரகத்துல வந்து ரெண்டு அம்சம் இருக்கிறது நரகத்துக்கு போறதுல. என்ன ரெண்டு அம்சம்னு கேட்டா, பர்மனண்டா போற வேண்டிய ஒரு குரூப், ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தண்டனை அனுபவிச்சுட்டு அப்புறமேல சொர்க்கத்துக்கு வர்ற வேண்டிய ஒரு குரூப். அப்படி கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா நரகத்து ரொம்ப குறைந்த எண்ணிக்கை தான் இருக்கும்.